நல்லதே செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். புனித ஜோசப் மேல்நிலைப் பள்ளி.
Yesterday is history. நேற்றைய நாள் ஒரு வரலாறு. Tomorrow is mystery. நாளை இருக்கிறது மாயம். But today is gift. இன்னைக்கு இருக்கிறதா பரிசு. That is name is called present. நம்ம சொல்லுவோம், அதாவது present அப்படின்றது ஏன் present? Presentனா தெரியும், அது ஒரு gift. அப்ப இன்றைய நாள் நம் அனைவருக்கும் ஒரு பரிசு. இன்னைக்கு நீங்கெல்லாம் வந்திருக்கீங்க, நல்ல சொல் கேட்கிறீங்க. இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பேசுறோம். குமரி கண்டத்தை பத்தி பேசணும், தமிழோட எழுத்துக்கள் மறுமலர்ச்சி பத்தி பேசணும். வீரமாமுனிவர் யார் அப்படின்றத நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஐயா தமிழ் ஆசிரியர் சொல்லி போயிட்டாரு. அப்ப பல விஷயங்கள் நீங்க கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும். உங்களை யார் கேட்டாலும் இனிமேல் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்கணும். அதாவது தமிழை பத்தி எதை கேட்டாலும் அனைவரும் பதிலளிக்கிற மாதிரி என்ன செய்யணும், உயர்ந்து நிற்கணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு பல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிங்க. அதை அப்படியே தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் வாழ்க்கையில் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து ஒரு சின்ன கவிதை, கதை, சின்ன ஒரு கதை. இப்போ வந்து இந்த கதையை வந்து நீங்க உங்களால உணர்ந்துக்கோங்க, சரியா? கதை பேர் வந்து நான் காதலிக்க ஆரம்பித்தேன், சரியா? இந்த கதையை இப்ப இந்த கதையுடைய யார் கதை தூதர், கதை மாந்தர் வந்து நீங்க தான். இப்போ நான் சொல்ல சொல்ல நீங்க என்ன செய்யணும்? கற்பனை பண்ணிக்கணும். நான் ஒன்னா சொல்றேன், நான் அப்படியே கற்பனை பண்ணிக்கணும். என் பெயர், நீங்க உங்க மனசுல நினைச்சுக்கோங்க. உங்க வயது பதினஞ்சு. பத்தாம் வகுப்பு முடித்து பள்ளி மேல்நிலை அடைந்தும் என் வாழ்க்கை கழுவ தொடங்கியது. என்னவோ தெரியாத ஒரு மாற்றம். ஒவ்வொரு நாள் காலையிலும் பள்ளிக்கூட வாசலை தாண்டும் போது எனக்குள் ஏதோ நடக்கிறது போல். அந்த காலையிலிருந்து நான் நமது தமிழ் மொழி என்னுள் காதலாக காட்சியளிக்க தொடங்கி. ஆம், நான் காதலிக்க ஆரம்பித்தேன். ஆனால் என்னால் அது ஆரம்பம் புரியவில்லை. அவளை பார்த்தவுடன் ஏதோ கலக்கம். ஒரு நாள் வகுப்பில் ஒரு கவிதை, அம்மா என்ற அழைப்பில் உயிருள்ள ஒளி என்ற வரியை படித்த போது என் கண்களில் ஓர் உணர்ச்சி கலந்த புன்னகை. அந்த வார்த்தைகளை நான் யாரையோ தேடினேன். அதுதான் முதலாவது பார்வை காதல். அந்த தவிப்பு அதிகரிக்க தொடங்கியது. முதல் போல் கண்ணை கவர்ந்த படங்களையும் கார்ட்டூன்களையும் இப்போது படிக்க முடியவில்லை, பார்க்க முடியவில்லை. ஐயோ என்று சொல்லி கூட என்னுள் இசையாக ஒலிக்கிறது. நான் தினமும் என் தமிழ் புத்தகத்தை காதல் கடிதம் போல வைத்துக் கொண்டேன். அதில் என் விரல்களால் புழுதி படர்ந்த பக்கங்களை மெதுவாக அதில் ஒவ்வொரு பாட்டிலும் நான் ஒரு அழகிய பெண்ணை பார்த்தேன். அவள் யார்?
யாரு?
அன்பு, அழகு, அழிவிலி, அவளுடைய விழிகளின் அழகு, வாயின் மென்மை, குரலின் ஓசை எல்லாம் அந்த வார்த்தைகளில் தெரிந்தது. இந்த வாரம் என் நண்பன் பிரவீன் காதல் கடிதம் எழுதி கொண்டிருந்தான். அவன் கேட்டான், தம்பி, நீ யாருக்காவது காதல் கடிதம் எழுதியா? நான் மெல்ல புன்னகைத்து, ஆமாம், தினமும் எழுதுகிறேன். ஆனால் அவள் பதில் எழுத மாட்டாள். அவனது பார்வையில் ஒரு குழப்பம். உங்களுக்கு குழப்பம் வந்துள்ளதானே, அவள் யார் என்று. உங்கள் எல்லோருக்கும் குழப்பம் தெளிவு வரும் நேரம். அம்மா மொழியின் வார்த்தை என் நாவிலிருந்து ஒரு தேன், என் உயிருக்கு உயிரானால் என் தமிழே என் காதலி. ஆம், தமிழே என் முதல் காதலி, நானே தமிழ் காதலி. தமிழின் மடியில் அன்பு குழந்தைகளாக நாம் தமிழ் தாயின் தீந்தமிழ் சொற்களில் தூய கண்ணீர் வழிகிறது. நம் நாவுகளில் அம்மா என்ற ஒளி போல தித்திக்கும் அன்பு மொழிதான் நெஞ்சத்தில் நறுமணி. தொல்காப்பிய பாராட்டம் எங்கள் தொடக்கம், சிறு சிறு சொற்களில் இலக்கிய சொல்லொழிக்கம். வண்ண வார்த்தை மழையில் நனைந்தது, வாசலில் தூக்கும் கூந்தலில் விளையாடி தமிழின் மடியில் நீயும் நானும் குழந்தைகள் போல நேரத்தை கழிக்கின்றோம். இப்ப பல மொழிகள் மொழிகள் இருக்கு. இந்த உலகத்துல எத்தனை மொழிகள் இருக்கு அப்படின்னா இருபத்தி நாலு இருபத்தி நாலாயிரம் மொழிகள் இருக்கு. அதுல இப்ப பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மொழி வந்து நூத்தி ஐம்பது. நூத்தி ஐம்பது மொழிகளையும் இலக்கணம் இலக்கியம் இல்லாத மொழி வெறும் ஐம்பது தான். அந்த மொழியில தமிழ் ஒரு தாயாக விளங்குகிறது. இன்னைக்கு அதாவது சீன மொழி எடுத்துட்டோம் அப்படின்னா மார்டின் அப்படின்ற மொழி, அது ஒவ்வொரு மாதிரிதான் இன்னைக்கும் அதனுடைய ஒலி குறிப்புகள், அது சொற்கள் மாறிடுச்சு, பட் அந்த ஒலி குறிப்புகள் இன்னும் இங்க அப்படியே தான் இருக்கு. இப்ப தமிழ் வளர்ச்சி பற்றி உங்க மாணவர்கள், அதாவது நீங்க உங்க குழந்தைகளுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, தமிழ் என்பது ஒரு மொழி அல்ல, அது ஒரு உணர்வு, உணர்வு, ஆற்றல், உணர்ச்சி, வாழ்வியல், மரபு, இதெல்லாம் நம்ம கூட கலந்த ஒரு மொழி தான் தமிழ். ஆங்கிலம் மாதிரி சாதாரண மொழி கிடையாது அந்த மொழி. ஆங்கிலம் வெறும் உணர்ச்சிகளை கொடுக்கும், வெறும் சொற்களை கொடுக்கும். தமிழ் அப்படி கிடையாது. நம் வாழ்க்கையில் கலந்தது. நாம் அறுவடை நாள் கொண்டாடுகிறோம் தமிழ். பல பல விஷயங்கள் தமிழில் இன்னைக்கு நடக்குது. இதெல்லாம் தமிழுக்கான ஒரு பெருமையை பறைசாற்றும் நிகழ்வாக இது. அப்புறம் கல்வி வளர்ச்சி நாள். இன்னைக்கு கல்வி வளர்ச்சி நாள் காமராஜர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஜூலை பதினைந்தாம் தேதி குமாரசாமிக்கும் சிவகாமி மூத்த மகனாக பிறக்கிறார் காமாட்சி. இரண்டாவது மகள் வந்து நாகம்மாள். செய்திகள் உள்ளது, சரியா தெரியல. காமாட்சி பதினாறாவது வயதில் தன் தந்தையை இழப்பதால் தொடக்க கல்வி முடிந்தும் அவரால் உயர்நிலை பள்ளி செல்லவில்லை. அதனால் சூழ்நிலை காரணமாக வேலைக்கு செல்ல வேண்டிய நேரமாகிவிட்டது. காங்கிரஸ் கட்சியில் தனது பதினாறாவது வயதில் சேர்ந்து காந்தியடிகளுடன் பல போராட்டங்களில் ஈடுபட்டார். சுதந்திர போராட்டத்திற்காக உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துள்ளார். பல நிகழ்வுகளை செ- செஞ்சிருக்காரு. குலத்தொழில் சீர்திருத்த சட்டம் ஒரு சட்டம் இருந்துச்சு. எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல ராஜாஜி அப்ப இருந்த முதல்வர் இயற்றினார். காங்கிரஸ் கட்சியோட முதல்வர் ராஜாஜி, காங்கிரஸ் கட்சியோட செயலாளர் காமராஜர். காமராஜர் காங்கிரஸ் கட்சியோட முதல்வரை எதிர்க்கிறாரு. அதே கட்சியில் இருந்து கொண்டு யாருக்கும் பயம் இல்லாமல் எதிர்க்கும் பொழுது பல போராட்டங்கள் நடத்தினாரு. குலக்கல்வி சீர்திருத்த சட்ட- சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழக முதல்வரான காமாட்சி என்கின்ற பெருந்தலைவர் காமராஜர் அதை முதல் கையெழுத்தாக அதை நீக்கிற கையெழுத்து தான் போட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளது. அதுடன் சேர்த்து பன்னிரெண்டாயிரம் அரசு பள்ளிகளை திறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். பல செயல்களை அவர் ஆட்சியில் செய்தார். பத்து ஆண்டுகால ஆட்சி தமிழகத்தின் பொற்காலம். இன்னைக்கு பல அணைகள் இருக்கு, தொழிற்சாலைகள் நம்மளுக்கு பேருந்துகள் வருது, காகித தொழிற்சாலைகள் இருக்கு, நம்மளுக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை வெள்ளை சர்க்கரை தொழிற்சாலைகள் இருக்கு, நிலக்கரி தொழிற்சாலை, இதெல்லாம் யார் கட்டினது? பெருந்தலைவர் காமராஜர் கட்டினது. அவருடைய பத்து ஆண்டு ஆட்சியில பல திட்டங்கள் நிறைவேற்றினாரு. தமிழகத்தின் பொற்காலம் அப்படின்னாலே அது காமராஜருடைய ஆட்சிதான் மட்டுமே. காலம் அப்படின்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்சி செய்த சோழர்கள் காலம். அது தமிழகத்தின் பொற்காலம். எது அப்படின்னா தமிழ் மறுமலர்ச்சியில தமிழகத்தின் பொற்காலம் அப்படின்னா சோழர் காலம். கல்வி வளர்ச்சி ஒரு மறுமலர்ச்சி அப்படின்றது நம்ம காமராஜர் ஆட்சி. அதனால எல்லாரும் அரசு பள்ளி நோக்கி ஆயத்தப்படுங்கள். தனியார் பள்ளிகள் அதிகமாக மாற்றத்தான் செய்வாங்க. அரசு பள்ளியில போய் நல்ல ஆசிரியர்கள் நல்ல மாணவனாக வாழ்ந்து அனைவரும் நல்ல ஒரு வாழ்வை உயர வாழ்த்துக்கள். நன்றி.